படப்பை சாலமங்கலம் பகுதியில் நேற்று புதியதாக திறக்கப்பட்ட அரசு மறு மதுபான கடைக்கு எதிர்ப்பு தெரிவித்து நூற்றுக்கணக்கான பெண்கள் மாவட்ட ஆட்சியர் அறை முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு கோஷங்கள் எழுப்பியதால் பரபரப்பு காணப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நுகர்பொருள் வணிகக் கழகம் மூலமாக அரசு மதுபான கடைகள் செயல்பட்டு வருகிறது. வேறு பகுதிகளில் எதிர்ப்புகள் இருந்தும் வருகிறது. இந்த நிலையில் வாலாஜாபாத் வண்டலூர் சாலையில் படப்பை சாலமங்கலம் அருகே நெடுஞ்சாலை பகுதியில் புதியதாக நேற்று அரசு மதுபான கடை திறக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே இந்த பகுதியில் ஊருக்குள் ஒன்று செயல்பட்டு வரும் நிலையில் புதியதாக நெடுஞ்சாலையில் இந்த புதிய கடை திறக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் டாஸ்மாக் கடை முன்பாக முடக்க கோரி பதாகைகளை ஏந்தி மாவட்ட ஆட்சியர் அறை முன்பு கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்து அறிந்த மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர் ரவிச்சந்திரன் அவர்களை அறைக்கு அழைத்து குறைகளை கேட்டு அவர்களிடம் இருந்து கோரிக்கை மனுவை பெற்று காவல்துறைக்கு அனுப்பி இடமாற்றம் செய்ய உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தார். அரசு விதிகளான பள்ளிகள் மற்றும் மாநில நெடுஞ்சாலை உள்ளதை அலட்சியம் காட்டி இங்கு அமைந்துள்ளதாகவும், இதனால் மதுப்பிரியர்களால் விபத்து மற்றும் பாதுகாப்பின்மை உள்ளிட்டவைகளை இருக்கும் என்பதால் உடனடியாக இதை அகற்ற வேண்டும் என்பது அப்பகுதி பெண்களின் கோரிக்கையாக உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. செய்தியாளர் ஆர் எஸ் மணி.